இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
Bigg Boss season 9 episode 23 day 22. Kamaruddin வந்து துஷர்கிட்ட போயிட்டு மார்னிங்கே வந்து ஒரு வேர்ட் விட்டுட்டேன், அதுக்கு மீனிங் தெரியாமல் விட்டுட்டேன், இப்போ தான் எனக்கு பாருவும் வினோத்தும் சொன்னாங்க, அதனால சாரின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஓவரால் துஷர்கிட்ட பிஹேவ் பண்ண எல்லாத்துக்குமே சாரி கேட்டார். துஷரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். வீட்டுத்தலை டாஸ்க்கு பிரவீன், கனி, நம்ம விக்ரம் தான் இந்த டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். டாஸ்க் நேம் வந்து தள்ளு தள்ளு. நம்ம பசங்க 10 செகண்டில் டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க தள்ளி தள்ளி. இதில் ஆச்சரியம் என்னன்னா விக்ரமையே தள்ளிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த வீக்கோட வீட்டு தலை வந்து பிரவீன் தான். நம்ம தலை வந்தோடனே அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அது பண்ணிட்ட உடனே லைக் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன், டிசிப்ளின் தான் என்னோட ஃபஸ்ட்டு ரூலே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ரூல் 1 என்னன்னா பிக் பாஸோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணும். ரூல்ஸ் 2 என்னன்னா அந்த ரூல்ஸ் 1 ஃபாலோ பண்ணுறது தான் ரூல்ஸ் 2. என்னடா இவ்வளோ ரூல்ஸ் பேசும்போது நம்ம தலைவி என்ட்ரி ஆகலேன்னு யோசிப்பீங்களா? பாரு வந்து ரூல்ஸை மீறினா என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க அப்படின்னா அதை எப்படி எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் அந்த பிரச்சனை வரல, பிரச்சனை வரும்போது சொல்கிறேன், இப்போதைக்கு டீம் பிரிப்போம்னு சொல்லியிருந்தாரு. சூப்பர் டீலக்ஸில் இருக்கவங்க நோ அட்ராசிட்டியும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. மிஸ்டேக்னாலே ஷேம் கார்னர் தான், ஒரு கார்னரில் வச்சு ஷேம் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. டீட்டெயிலாக இன்னும் சொல்லலை. சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸை வந்து இந்த வீக் க்ளீன் பண்ணுறதுக்கு கெமியும் கமருதினும் அவங்களாவே சூஸ் பண்ணாங்க. அப்போது சூப்பர் டீலக்ஸில் இருக்கவங்க எல்லாருமே இந்த வீக் அவங்கள ஒர்க் வாங்கிட்டே எப்படி என்டர்டைன்மெண்ட் நம்மளை பண்ணுறன்ற மாதிரி அவங்க எப்படி என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிறது இல்லை அம்மா பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து திவாகர்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நடிக்க கூப்பிடக்கூடாது, அவங்களாவே ஒர்க் பண்ணும்போது நீங்கள் பண்ணணும், என்னோட நடிப்பை யாராலும் தடுக்க முடியாது, அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு நம்ம தர்பூசணி ஸ்டார் சொல்லிட்டாரு. பிரவீனுக்கு வந்து 2ல தான் ஒன்னத்தோட முடியும் அப்படின்ற மாதிரி 2 ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன் தான் சூஸ் பண்ண சொன்னாங்க. தலை இல்லைன்னா ஃப்ரீ நாமினேஷன், தலையா இருக்கலாம், நாமினேஷன் எடுத்துக்கிட்டு சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு போகலாம். அவர் வந்து தலையை தான் சூஸ் பண்ணாரு. ஆனா அவரால் இதை வந்து யாருக்காவது ஷேர் பண்ண முடியும். அவங்க கொடுத்தது வந்து கனிக்கு. டாஸ்க் ஹாட் ஆர்டிஸ்ட் 2 டீம்ல இருந்தும் 7 7 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். 5 ரவுண்டு. சூப்பர் டீலக்ஸ் வின் பண்ணுச்சுன்னா நோ ஸ்வாப். இதே பிபி வின் பண்ணாங்கன்னா ஒரு ஸ்வாப் பண்ணலாம். கடைசியில நம்ம பிபி பசங்க தான் வின் பண்ணாங்க. சுபிக்ஷாவும் கலையும் ஸ்வாப் பண்ணிக்கிட்டாங்க. சுபிக்ஷா இங்கே பிபி வந்துட்டாங்க, கலை வந்து சூப்பர் டீலக்ஸ் போயிட்டாங்க. கனி வந்து பிரவீன் கொடுத்த அந்த பாஸ் மூலியமா சூப்பர் டீலக்ஸ் போனாங்களா, அவங்களோட துணியெல்லாம் வந்து பாருவை வந்து கையில எடுத்துட்டு வந்து சூப்பர் டீலக்ஸ்ல கொடுக்க சொன்னாங்க. ஒவ்வொரு வாட்டி அவங்க ஃபர்ஸ்ட் வாட்டி என்ன பண்ணிட்டாங்க, தரையில வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க கொடுத்த ஒர்க்கை அவங்களும் அங்கே ஏதோ நான் என்னோடதை காட்டுறேன்ற மாதிரி பண்ண போக நாம கனி சும்மாவா விடுவாங்க பாருன்னா, சாரி கேட்டாதான் விடுவேன் அப்படின்னு. பாரு என்ட்ரு ஆகும்போதே கமருதீன் பின்னாடியே என்ட்ரு ஆனாரு. அதுக்கு விக்ரம், பாரு வந்து 16 பேருக்குமே சேர்த்து பேசும், அதுக்கு வேணா ஆள் வேணுமா, நம்மளாம் கனியக்கா பேசும்போது போறோமா அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அங்கிருந்து கமருதீனை பிரிக்கிறதுக்காக கெமியை விட்டு கிளீனிங்க்கு கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி விக்ரம் ஐடியா கொடுத்து எஃப்ஜே கூட்டிட்டு போறாரு. நம்ம கமருதீனும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்ன்றாரு. ஆனா ஃபைனலா அவர் கிளீனிங்க்கு போயிடுறாரு. கனி வந்து சாரி கேட்க சொன்னாங்க. பாரு வந்து எப்பயுமே கனி வந்து என்னை டார்கெட் பண்ணி சாரி கேட்க சொல்கிறாங்க, ஒரு பர்சனல் ஒர்க் ஒரு லிமிட் இல்லாமல் ஒரு ஒர்க்கை பண்ண சொல்கிறீங்க, என்னால் பண்ண முடிஞ்சாதால பண்ண முடியும் அப்படின்னு நிறைய தலை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணார். பட் ஃபைனலாக அகைன் நீங்கள் வந்து கனி வந்து சோத்தில் அடிப்பீங்க, வயிற்றுல அடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்து சாரியும் கேட்டுட்டு போயிட்டாங்க. சூப்பர் டீலக்ஸில் இருக்கவங்களுக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வந்து இந்த வீக்கு வந்து சபரிக்கும் எஃப்ஜேக்கும் கொடுத்தாங்க. வீட்டு தலை பிரவீனை வந்து நாமினேட் பண்ண முடியாது. கனிக்கும் ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் இருக்கு, சுபிக்ஷாக்கு இருக்கு. சுபிக்ஷாவோட பாஸை வந்து வியானாக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீக் நாமினேட் ஆனவங்க பார்த்தீங்கன்னா பாரு, கமருதீன், வினோத், அரூரா, கலை. பாரு வந்து இவங்க இருக்கிறதுனால வீடு பீஸ்ஃபுல்லாக இல்லை, எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்றாங்க, எந்த ஒர்க்குமே பண்ண மாட்றாங்க அப்படின்ற மாதிரி. கமருதீனுக்கு வந்து பாரு என்ன சொன்னாலும் அவங்க பின்னாடியே போறாரு, பேட் வேர்ட்ஸ் பேசுறாரு, வைலண்டா இருக்காரு, எல்லா லிமிட்டை மீறி பண்றாங்க அப்படின்ற மாதிரி. வினோத் வந்து புள்ளி பண்றாரு, பாடி ஷேமிங் அதிகமாக பண்றாரு, கமருதீனுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி. அருராக்கு வந்து அவங்களுக்கு ஃபுட் கிரேவிங்ஸ் வந்துருச்சு, வீட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க, அவங்க எமோஷ்னலாக ஒரு பேட் கேம் விளாட்றாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கலைக்கு வந்து அவர் குவைட்டாக பேட் வேர்ட்ஸ் பேசுறாரு, ரொம்ப ஆக்டிவா இல்லை அப்படின்ற மாதிரி. பாரு, கமருதீன், வினோத், அருரா, கலை தான் இந்த வீக் நாமினேட் ஆன பர்சன்ஸ். பிக் பாஸ் வந்து பெரிய ஆப்பா வச்சாரு. இவங்க வந்ததோட நோக்கமே வந்து அவங்கள நமக்கு ப்ரூவ் பண்றது தான். அவங்க அவங்களோட அந்த ஐடென்டிட்டிலே இருந்து நமக்கு ப்ரூவ் பண்ண வேணான்றதுனால அவங்க ஐடென்டிட்டினா ஒன்று ஐடி கார்டெலாம் வாங்கிடுவாங்களான்னு கேட்காதீங்க. அவங்க கொண்டு வந்து அவங்க யூஸ்ஃபுல்லாகவே பாரு இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க, இப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடென்டி இருக்கலாம். அதை எரேஸ் பண்ணுற விதமாக அவங்க கிட்ட இருக்க எல்லா திங்ஸுமே A to Z, tooth ப்ரஷ்ல இருந்து ஈவன் அவங்க ஸ்லிப்பர் வரைக்கும் ஒரு ஏர்பின் கூட அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க. இன்னர் வேர்ஸ்லாம் அவங்கவுங்க அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. அவங்க அதுக்கு பதில் என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க, ஒரு டார்க் ப்ளூ கலரில் எல்லாரும் யூனிஃபார்ம் தான் போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கலாம், ஏதோ புதுசாக பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இவங்களே எல்லாமே புதுசாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை யூனிஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க, என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். Let's see. Praveen வந்து வீட்டு தலையானோன்னு ஸ்ட்ரிக்ட்டுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. அவர்கிட்ட ஃபஸ்ட்டு வாட்டியே வந்து செய்ய முடியாதுன்னு பாருவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாக்டாக இந்த வாட்டி 5 பேர் தான். பாருவும் கமருதுன்னு தொடர்ந்து நாமினேட் ஆயிருக்காங்க. பார்ப்போம் இந்த வீக் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்ற மாதிரி. Let's see.